முல்லைத்தீவு மாவட்டத்தின் விசுவமடு பிரதேசத்தில் உள்ள மாணிக்கபுரம், வள்ளுவர்புரம், இளங்கோபுரம் போன்ற மூன்று கிராமங்களிலும் கசப்பு அருந்தி இதுவரை ஐந்து பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இவ்வாறு உயிரிழந்தவர்கள் குறிப்பாக இளைஞர்கள், பெண்களும் இதில் அடங்குகின்றார்கள். இதற்கு காரணம் முற்றுமுழுதான கசிப்பு வியாபாரம். இவ்வாறு கசிப்பு வியாபாரத்தை வியாபாரம் செய்பவர்களை இனங்கண்டு அவர்களை கைது செய்யுமாறு புதுக்குடியிருப்பு போலீசாரிடம் கோரிக்கை விடுத்ததற்கு அமைவாக புதுக்குடியிருப்பு போலீசார் இன்று மேற்கொண்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கையில், அதாவது போலீசார், சிறப்பு அதிரடிப்படையினர், இராணுவத்தினர் மேற்கொண்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் பதினாறு லிட்டருக்கு மேலான கசிப்பு இங்கு மீட்கப்பட்டிருக்கின்றது. உண்மையில் மூன்று குடும்பங்களின் அந்த வீடுகள் இனங்காணப்பட்டு வீடுகளின் படலையில் போஸ்டர் ஒட்டப்பட்டிருந்த நிலையில் மக்களால் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு மக்களால் அடையாளப்படுத்தப்பட்ட வீடுகளுக்கு சென்ற போலீசார், இராணுவத்தினர் ஆஹ் ஆறு பேரை கைது செய்திருக்கின்றார்கள். அங்கு விற்பனைக்கு தயாரான நிலையில் இருந்த பதினாறு லிட்டர் கசிப்பினை மீட்டிருக்கின்றார்கள். கசிப்பால் இந்த கிராமம் படும் அவல நிலையினை கேட்டு பாருங்கள். உண்மையில் போலீசாரின் இந்த நடவடிக்கைக்கு கிராம மக்கள் பாராட்டுக்களை தெரிவித்திருக்கின்றார்கள். போலீசார் இவ்வாறான செயற்பாடுகளை ஏனைய கிராமங்களிலும் முன்னெடுக்க வேண்டும். மக்களின் முறைப்பாடுகளுக்கு அமைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அடுத்த கட்டமாக மக்கள் கிராமங்களில் ஆர்ப்பாட்டங்களைத்தான் மேற்கொள்வார்கள். இது எவ்வளவுக்கு போலீசார் மீதான நம்பிக்கை தன்மையை ஏற்படுத்தும் என்பது கேள்விக்குறியாக இருக்கின்றது. இவ்வாறு இனங்காணப்பட்டவர்களின் வீடுகள் உண்மையில் படலைகளை பாருங்கள். மதில் கட்டப்பட்ட இரும்பு கேட் வீடுகள், இங்கு சிசிடிவி கேமரா கூட பொருத்தப்பட்டிருக்கின்றது ஒரு வீட்டில்.
நூற்றி ஐம்பது ரூபா காப்பத்தை நூறுரூவாய்க்கு தான் விற்கிறாங்களாம். ஆனால் அவங்கள வீட்டை நகையை பார்க்க மாட்டேங்கிற, வீடுகளை பார்க்க மாட்டேங்கிற. இப்படி மற்றவங்கள அழிச்சு போட்டு தான் நீங்கள் வியாபாரம் செஞ்சு நீங்கள் முன்னேறுறீங்க. மற்றவங்கள கஷ்டன்றது ஆம்பளையாக்களுக்கு சம்பளம் வந்து ரெண்டாயிரம்னு சொல்லுவோமே, அந்த ரெண்டாயிரத்தை கொண்டு வீட்டில் மனுஷிக்கு பிள்ளைக்கு கொடுக்காம நீங்கள் வச்சு குடிச்சு போட்டு நீங்கள் இருக்கிறீங்க. இன்றைக்கு பிள்ளைகள பள்ளிக்கூடம் செலவை முதல்ல பாருங்க. கிளாஸுக்கு போனால் அதுக்கு காசு, பள்ளிக்கூடம் காசு, பிள்ளை யூனிஃபார்ம், கொப்பி புத்தகங்கள் இதெல்லாம் வேண்டாம் பாருங்க. அதான் தராங்க யோசிக்கிறேன் இல்லையா? தங்களை பிள்ளைகளும் படிப்பு இல்லாமல் தானே தெரியுதுங்க. ஓ இங்கே இப்போ இந்த போன மாதம் ஒரு ஒரு மனுஷி செத்தார் உள்ள, அவள் செத்து, அவன் கசிப்பு குடிச்சு குடி குடின்னு குடிச்சு ஈரல் ஒன்றும் இல்லாமல் அவள் செத்துச்சா. இந்த இன்றைக்கு இந்த பொடின்றாங்க. கசிப்பால் தான் கன பேர் சாகுறாங்க. இப்போ கசிப்பால் இவங்க சாகுறாங்க. நாட்டுக்காக போராடி செத்துருக்கலாம். அது எங்களோட தமிழ் ஈழத்துக்கே ஒரு பெருமையாக இருந்திருக்கும். இன்றைக்கு நான் தமிழ் ஈழத்தை நேசிக்கிறவன், நான் உருத்தி நேசிப்பேன். இந்த புள்ள இன்றைக்கு வரணும், நான் அன்றைக்கு எந்த உயிரா புல் கொடியன்ற காலில் அவன்ட கால எல்லா கதையும் சொல்லி அவன்ட காலடியில் நான் சாகணும்னு ஆசை தான் எனக்கு இன்றைக்கு இருக்கு.